திருப்பூர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும் விற்பனைக்குள்ள உங்கள் ப்ராப்பர்ட்டியை இலவசமாக நமது சேனல் மூலம் விளம்பரம் செய்து கமிஷன் மூலம் உடனே விற்று தருகிறோம்.
உங்கள் சொத்தின் முழு விவரத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
மற்றும் திருப்பூர் பகுதியில் இடம் வாங்க விற்க அணுகவும்.
நாம் இப்போ பார்க்க போகிற வீடும் பார்த்திங்கன்னா கணபதிபாளையம். கணபதிபாளையத்திலிருந்து உங்களுக்கு வந்து உகாயனூர் போகிற வழியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ரெண்டே கால் சென்டில் கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. வீட்டில் பார்த்திங்கன்னா முன்னாடி நிறைய ஃபேஸ் இருக்குது. ஒரு ரெண்டு கார் நிப்பாட்டுறது போல் இடம் இருக்குது. இது போலவும் இதே மாதிரி சில பேர் கேட்குறாங்க. அதனால் இந்த மாதிரி வீடு வந்து பல பகுதியில் வந்து இந்த மாதிரி நிறைய கட்டியிருக்கிறாங்க. இப்போ இந்த ஏரியாவில் இந்த வீடு போட்டிருக்காங்க. சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு, ரெண்டே கால் சென்டு, கிழக்கு பார்த்து கிச்சனில் நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா போரு, பிளான் அப்ரூவ்டு எல்லாமே இருக்குது. லோனுக்கு போகிறவங்க ஈஸியாக போகலாம். அந்த அளவுக்கு வந்து டிடிசிபி அப்ரூவ்டெலாம் வாங்கி வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், பாத்ரூம்லாம் நல்லா பெரிய பெரிய பாத்ரூம், பெரிய பெட்ரூம் அமைச்சு முன்னாடி ரெண்டு கார் நிப்பாட்டுவது போலையும் இடம் விட்டுருக்காங்க. நல்ல ஒரு இந்த பட்ஜெட்டில் இவங்க பட்ஜெட் வந்து இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த வீடு மிகவும் சிறந்த வீடாக இருக்கும். போரு அனைத்தும் இருக்குது. அதனால் நிச்சயம் இந்த ஏரியாவில் இந்த போல் பட்ஜெட்டில் உங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னா இந்த வீட்டை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அதே போல் நம்ம ரெண்டாவது பார்க்கக்கூடிய வீடு, ரெண்டு வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க உகாயனூரில். உகாயனூர்லேருந்து கோவில் வழி போகிற வழியில் ரெண்டு சென்டில் இருபத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. வடக்கு ஒரு வீடு, கெ கிழக்கு ஒரு வீடு இருக்குங்க. வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே தேவைப்படுவோர் அணுகவும். நன்றி.